நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பிரசன்னுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற அழகான 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. பேக்ரவுண்ட் தெரு ஃபுல்லாக எல்லா கோகனட் ட்ரீஸோடு அமைஞ்சிருக்கிற சூப்பரான 1 ஏக்கர் தென்னந்தோப்பு. தனி கிணறு தனி சர்வீஸோடு அமைஞ்சிருக்குது. அதுதான் வந்து இந்த லேண்டில் ஸ்பெஷாலிட்டியே. ஸோ நீங்கள் தனி கிணறு தனி சர்வீஸோட கொஞ்சம் கரெக்டான பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வாட்டர் சோர்ஸில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லேண்டு ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக வந்து பேசிக்கலாம்.
உங்களுக்கு தனி கிணறு சொல்லியிருந்தால் பார்த்துக்கோங்க. கிணற்றுல வந்து தண்ணீர் மேலாப்பில் இருக்குது. எப்பொழுதுமே வந்து பாருன்னா தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கிணற்றுல மேலாப்பிலே தான் இருக்குங்க. அதே மாதிரி 1 ஏக்கர் லேண்டுக்கு தனி கிணறு அப்படிங்கிறது அதிகபட்சமாக கிடைக்கிறதில்ல. கிடைச்சாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாங், பொள்ளாச்சியில் இருந்தாகட்டும் எந்த ஏரியா மெயின் ஏரியா அந்த மெயின் ஏரியா ரொம்ப லாங்காக தள்ளி தான் இருக்குது. பட் நம்ம ப்ராப்பர்ட்டி அப்படிலாம் கிடையாதுங்க. பொள்ளாச்சி மெயின்லேருந்து கரெக்டாக 10 நிமிஷம் கூட ஆகாது. எக்ஸாக்டாக 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. சாயில் வந்து நல்ல red soil, pure red soil. So செம்மண் காடு தனி கிணறு சர்வீஸோடு வந்து உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பட் சோல்ட் அவுட் ஆகிடுச்சுன்னா இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். நல்ல ப்ராப்பர்ட்டி தனி கிணறு சர்வீஸோட நல்ல சாயிலோட கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் நல்ல வாட்டர் சோர்ஸ் மழைப்பொழிவு இருக்கிற ஏரியாலே வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தென்னந்தோப்பில் உங்களுக்கு தென்னந்தோப்பு மட்டும் அல்லாமல் கிட்டத்தட்ட 1 ஏக்கருக்கு 75 நாட்டு தென்னை மரங்கள் வச்சுருக்கிறாங்க. நாட்டு தென்னை மரங்கள் 75 மட்டும் அல்லாமல் அரை ஏக்கருக்கு பக்கம் வந்து வாழை வச்சுருக்காங்க. வாழை நல்லாவே வந்து வளர்ந்துட்டுருக்குங்க. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் வாழை மட்டும் அல்லாமல் நீங்கள் பாக்கு மரம் வச்சுக்கலாம், ஜாதிக்காய் வைக்கலாம், கொக்கோ வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச வகையான விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற மண் தான் வந்து உங்களுக்கு ஏற்ற மண் ஏற்ற ஏரியா தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக காடு பிடிக்கும். தண்ணி சோர்ஸ் வந்து 100க்கு 100 பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேறு எந்த சாய்ஸஸுமே வேணாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும். நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்க வரும்பொழுது பக்கத்து காட்டில் ஒரு 2 கிணறு தாண்டி தான் வருவோம். அந்த 2 கிணறுமே பாருங்கள் தண்ணீர் மேலாப்பில் தான் இருக்கும். நம்ம கிணத்துலேயே வந்து தனி கிணறு தண்ணீர் மேலால் தான் இருக்குது. இது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. கூட்டு கிணறும் இருக்குதுங்க, பட் அது யூஸ் பண்ணுறதில்ல. பட் நம்ம 1 ஏக்கருக்கு 2 கிணறு வந்துடுது. ஆனால் கூட்டு கிணறாக இருக்கிறங்காட்டி அதை நம்ம பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. தனி கிணறு நம்மளுக்குன்னு இருக்குது. இதுக்கு தண்ணீர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வயல் வயலாக தான் பாய்க்கிறாரு, சொட்டு நீரில் வந்து பாய்க்க கிடையாதுங்க. 1 ஏக்கருக்குமே வந்து வாய்க்கால் தண்ணீர் எப்படி டேம் தண்ணி எப்படி பாய்ப்பாங்க அந்த மாதிரி வயல் வயலாக பாய்க்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு அன்லிமிட்டட் வாட்டர் சோர்ஸ். ஏன்னா கிட்டத்தட்ட கிணத்துல 10 ஏக்கருக்கு தண்ணீர் பாய்க்கலாம். நம்மளுக்கு இருக்கிறதே வந்து ஒரே ஒரு ஏக்கர் தானுங்க. ஸோ நல்ல வாட்டர் சோர்ஸில் சூப்பரான ஏரியாவில் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி 1 ஏக்கர், இந்த 1 ஏக்கர் பார்க்க வரும்பொழுது இன்னொரு 1 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இந்த லேண்டை பார்த்த மாதிரியே தான் இருக்குங்க. தண்ணீர் கிணத்துல மேலால் இருக்கும், மெயின் ரோட்லேருந்து 2வது காடாக இருக்கும், ஊருக்கும் பக்கத்தில் இருக்கும். ஸோ எல்லாமே மெயின் ப்ளஸ்ஸான லேண்டை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதே மாதிரி நல்ல பதிவுகளை நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் பார்க்கணுன்னு ஐடியா பண்ணிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.